ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் பத்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவபெருமானை அடைவதற்கு பல யோக நிலைகள் உள்ளன. அவற்றில் மிகச்சிறந்தது அஷ்டாங்க யோகம் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். யோக சமயமே யோகம் பல உன்னல் யோக விசேஷமே அஷ்டாங்க யோகமாம் யோக நிர்வாணமே உற்ற பரோதயம் யோக அபிடேகமே பொன்சித்தி உற்றலே. யோக சமயமே யோகம் பல உன்னல். யோக முறையில் பல வகையான யோக நிலைகள் உள்ளன. யோக விசேஷமே அஷ்டாங்க யோகம். இந்த பல வகையான யோகங்களில் அதை பற்றி நாம் ஆராய்கையில் சிறந்ததான யோகம் அஷ்டாங்க யோகமே. யோக நிர்வாணமே உற்ற பரோதயம். யோக முறையில் நிர்வாண தீட்சை பெற்றிருத்தல், அவற்றோடு சமாதி நிலையிலிருந்து தன்னை மறந்த நிலையில் தியானத்தில் ஈடுபடுவது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் யோக அபிஷேகமே ஒன் சக்தி உற்றலே. எவர் ஒருவர் சமாதி நிலையிலிருந்து தன்னை மறந்த நிலையில் தியானத்தில் ஈடுபட்டு சிவதரிசனம் காண்கிறார்களோ அது இந்த யோகத்திற்கு பேர் அபிஷேகம். இந்த உயர்ந்ததான அஷ்டமா சித்திகளை இதன் மூலம் அடையலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் யோக சமயமே யோக பல உன்னல் யோக விசேஷமே அஷ்டாங்க யோகமாம் யோக நிர்வாணமே உற்ற பரோதயம் யோக அபிஷேகமே ஒன் சித்தி உற்றலே. யோக முறையில் பல வகையான யோக நிலைகள் உள்ளன. இந்த பல வகையான யோகங்களை பற்றி எண்ணுகையில் சிறந்ததான யோகம் அஷ்டாங்க யோகமே. இந்த வகையான யோக முறையில் நாம் நிர்வாண தீட்சை பெற்றிருக்க வேண்டும். சமாதி நிலையிலிருந்து தன்னை மறந்த நிலையில் தியானத்தில் ஈடுபட்டு சிவதரிசனம் காண்பது யோகத்தில் அபிஷேகம் என்று கூறுவார்கள். இந்த உயர்ந்ததான அஷ்டமா சித்திகளை அடைவதற்கு இதுவே சிறந்த வழி. எனவே அனைவரும் அஷ்டமா சித்தியை பெற முயற்சி செய்யுங்கள் என்று யோகங்களில் சிறந்த யோகம் அஷ்டமா யோகமே, அஷ்டாங்க யோகமே என்று திருமூலர் உறுதிபட கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.